இந்த நேரத்தில் உங்களிடம் நான் கூற வேண்டியது என்னவென்றால், நீ அங்கே எது நோண்டாத. ஃப்ரீக்வன்சி யூடியூப்பில் லேண்ட்ஸ்கோப் டெலஸ்கோப் டெசர்டஸ்கோப்.
பிடிஎஸ். வணக்கம்டா மாப்பிள்ள, அரியலூர்லேருந்து.
எனக்கு தெரிஞ்சு இப்போ டவர் கரெக்டாக கிடைக்கும்னு நினைக்கிறேன்.
குரு. ஏய், உருக்கமாக இருக்குடா, மழை வருமோ?
மழை வந்தாண்ணா
நான் கடலையை காய போட்டுருக்கேன்
எங்கே கை போட்டிருக்க?
மாடி மேலே.
ஆ, என்ன திடீர்னு கல்ல?
அம்மா ஆய போயிட்டுருக்கு ரெண்டு நாளா.
ம் ம்
இன்னைக்கும் போயிருக்கு. இன்னைக்கு மட்டும் போயிட்டு நாளைக்கு அக்கா வீட்டுக்கு போகணும். கடலை கொடுக்க.
ஓஹோ, ஐசி, அப்படியா?
கடலை கேட்குறாங்க ஒரு புள்ளியோ ரெண்டும்.
மாப்பிள, ஏய் ஓலை பா,
ஏய் வந்துட்டாங்கடா.
என்ன நினச்சிட்டு இருக்க?
என்னோட பாய்ஸ் ஃப்ரெண்டுக்கு
வேண்டாம், காதல் பண்ணாதீங்க. வேண்டாம், காதல் மட்டும் பண்ணாதீங்க.
அது அவங்க ஒன்றும் சொல்ல முடியாது.
காதல் செய்தால்
கட்டையில் போயிடும்,
கண்களில் நீர் வடிந்து கன்னத்தில் எப்படி வரும் அந்த பாட்டு,
அரை விழுந்து.
கண்கள் அப்படின்னு நான் சொல்கிறேன். நாங்கள் கல்யாணம் பண்ணிப்போம். கல்யாணம் மேரேஜ் பண்ணுற மாரி இருந்தால் அதுக்கு என்ன இருக்குது, வேறு லெவலு.
உனக்கு பொறுத்தவரைக்கும் எனக்கு
ஸ்டாப்ஸ் வேன்
ஸ்டாப்ஸுக்கெல்லாம் வேணும் இல்லை.
எது? ஆமாம், ஸ்டாப்ஸ் பஸ்ஸுன்னு ஒரு வரும் பார்த்தியா நம்ம ஊரில்?
ஏ, அது வேற ஒரு ஸ்டாஃபுக்குன்னு தனியாக இல்லை, ஒன்றா தான் வந்தால் வருவாங்க. இல்லாட்டி பஸ்ஸில் வண்டியில் இருந்தால் வருவாங்க. நான் இது வரைக்கும் ஸ்கூல் பஸ்ஸில் பார்த்ததில்லை, ஏதோ ஒரு சில பேர் தான் வருவாங்க. டீச்சர் ட்ரைனிங் முடிக்கணும். டீச்சர் ட்ரைனிங் முடிச்சு காலேஜ் ஸ்கூல்.
இந்த மட்டும் தான் பஸ்ஸே வந்துருச்சு. என்ன
ஆமாம் ஆமாம்.
சகோதரர் வணக்கம். யாரு?
வாங்க சகோதரா.
11 11.5 வருஷமாக பண்ணிட்டு இருக்கீங்க.
பிரியதர்ஷினி எதுக்கு நீங்கள் ரிப்ளை பண்ணல? நாங்கள் எதுவும் கேட்கவே இல்லையே.
அருமா நீ காலையிலே கலாய்க்கிற வந்து.
என் மூஞ்ச பார்த்தா அங்கிள் மாதிரியா தெரியும்.
ட்ரிம் பண்ணி விடுவேன்.
ஆ
ஏ
தூக்கம் வருது. ஓய்
நாங்கள் ஆதரவுக்கு
போயிட்டு வா. நன்றி விஜயகுமார். ம் ம் மூணு நெட்வொர்க் கிடைக்கலையே, எங்கடா போகுது?
நெட்ஒர்க் கிடைக்கும். அந்த மரம் தான் விடு, அதான் பெரிய மரமாக இருக்குது.
எப்படியும் நீ ஆர்டர் பண்ணி செல்லு கவருக்கு ரிட்டர்ன் காசு வருமா? என்ன புண்ணியம்?
வீடியோ கூட எடுக்கல நம்ம. ஒன்றும் பண்ண முடியாது. Muthugopal hi, I am Muthu Priya, college first. இதில் நடக்கூடாது.
வா அந்தாண்ட போவோம், வா அந்தாண்ட போவோம். யூத்து எந்திரிக்கும் போதே மண்டையில் அடிக்குது.
வாங்க போவோம் கடலுக்கு.
சூப்பராக இருக்குல்ல?
செல்லில் பார்க்க அப்படியே இருக்க.
நம்ம ஊர் சைட்லேருந்து யாரும் லைவ் பார்க்கல? நம்ம ஊர் சைட்லேருந்து ஏ எங்கே போகிறான் அந்த அண்ணன்டா அப்படிம்பாங்க. அப்புறம் இல்லைடா பச்சை புல்லு மாரி கள்ளி முள்ளு சொல்லி போட்டுட்ருக்க.
சும்மா போடணும்னு தோணுச்சு போட்டேன்.
ப்ரோ இப்போ நெட்வொர்க் கிடைக்கும் பாருங்க. தம் ப்ரோ இப்படி பசங்களை மட்டும் ப்ரோ ப்ரீ பொண்ணுகள் குரங்கு நிற்கிது.
அதை கேட்டு
இது என்னது? இது என்ன மரம் தெரியுமா? இது மகாகனி. மகா ஏய் வேத்தி வெயில் வருதுடா குரங்கு வாடா.
அங்கே போனால் டவரில் இல்லைங்கிற
அதாண்ட போ, நிழலுக்கு போ.
தட்டி உன் நெட்டில் போடு, உன் நெட்டில் போடுவாங்க.
ம் ம் ம்
என் நெட்டு முடியல நினைக்கிறேன். போதும்ல?
என்ன
நான் 10
அப்படிம்பா அப்புறம் ஒருத்தன்.
இல்லை மட்டும் இருக்க இருப்பேன்.
ஆ இல்லைன்னா சிவப்பாக இருப்பேன்டா. இப்போ
ஆனால் இப்போ போய் போயின்னு இருப்பேன்.
ஆமாம் கல்யாணம் பண்ணுற மாதிரி தான் அந்த போட்டாயை மாட்டிக்கலாம்.
நான் வச்சுருக்கேன்.
ஏ என்கிட்ட இருக்கு
பிரேம் உன்ட்ட இருக்கா? இல்லை.
சேம்னா இல்லை, அதுனா உடச்சி நிறைய
ம்
இல்லடா குரங்கு.
ஆமாண்டா பேர.
அண்ணன்
அக்கோ என்னக்கா பண்ணுறது, கிடைக்க மாட்டேதுக்கா.
ஓ எம்ஏ யார் ஃபஸ்ட் இயர்?
ஆ பாய் பாய் முத்துகோபால். ஃபஸ்ட் இயர்னு நினைக்கிறேன்.
யார் ஃபஸ்ட் இயர்?
அவர் தான் முத்துகோபால்.
இல்லையா?
காலேஜ் ஃபஸ்ட் இயர்னா சின்ன பையன்டா.
சின்ன பையன் தான்டா.
ம்
நமக்கு தான்டா சின்ன பையன்.
ம் உனக்கு தான்டா சின்ன பையன்.
நமக்கு தான்டா சொன்ன.
ம் வேறு மெசேஜ் அனுப்பிட்டுருக்கா.
என்னாச்சு சண்டை?
டேன் டேன்.
சண்டை என்னாச்சு? முடிஞ்சா முடியலையா?
ஆ இன்னும் 5 வருஷம் கழிச்சு கல்யாணம் பண்ணணுமா?
ஆ 5 வருஷம் கன்ஃபார்மா சொல்லிவிட்டல.
ஆ
டீ மோதி ஊற்றிக்கோ சொல்ல அப்பாவை முத்தி பிரியா அக்கோ இந்தக்கா.
ம் பாப்பாடா,
சரி பாப்பா விட்றா.
குட்டி பொண்ணுடா.
உனக்கு மட்டும் தெரியுமா அது பொண்ணுன்னு?
நானே எப்படி கல்யாணம் பண்ணுற வீட்டில் சொல்கிறதுன்னு தெரியாமல் முடிச்சுட்டு அழுகிறேன்.
அதான் சொல்கிறேன், அம்மாவை வேணால் ஓகே சொல்ல வச்சு, இல்லை அப்பாவை சொல்ல வைக்கிறதான் கஷ்டம்.
ம்
ம் அப்பா சொல்லிவிட்டா அங்கே வீட்டில் எல்லாருக்குமே தெரியும்,
ஆ எல்லாருக்கும் தெரியும், அப்பா தவிர.
எல்லாருக்கும் பிடிச்சிருக்கு.
ம் அப்புறம் தவிர.
ம் அப்பாவுக்கு பிடிக்காம இல்லை,
ம் ஆ அது காரணம் வேறு இல்லையா?
காரணம் வேற.
என்னடாங்கிறேன். இல்லை எனது காதல் எப்படி சொல்கிறது,
வெற்றி பெறுமா
இங்கே உலகத்து வேலையிலேயே
என்னைக்கு தான் ஒழுங்காக பேசியிருக்க.
மிகவும் கடினமாக உள்ளது. எனது காதலியை நான் கரம் பிடிப்பதற்காக நான் பேசி கொண்டிருக்கிறேன்.
நீங்கள் எந்த ஊர்?
ஏதாச்சும் ஐடியா இருந்தால் சொல்லுங்கள்.
அவங்க அப்பா பேர் கோபாலம்.
ம் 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 என்ன பண்ணுறது?
கல்யாணம் பண்ண மாட்டாங்க. உனக்கு 29 தான் அப்போனா கல்யாணம் நடக்கும்.
ஏய் ஆ
தான் உண்டு. நீ இழுத்துட்டு போகணும்.
ஆஹா ஈத்துக்குன்னு பண்ணிட்டான்.
அப்பா உனக்கு ஊத்துக்கு தான், ஊத்துக்கு ஊத்துக்கு. என்ன பண்ணுறது? என்னடா
நெட்ஒர்க்கு கிடைக்கலடா.
கட் பண்ணிடுமா?
நான் நல்ல ஒரு நெட்ஒர்க்கை வாங்கிட்டு வா.
வாங்கிட்டு வரணும்.
செம்ம ஐடியா.
என்னடா எல்லாம் முடியும்.
வேளாங்குடி போயிடலாம். காத்த முடியாது 5G
காத்த முடியும். அங்கே போனால் 4G தான் கிடைக்குது.
5Gடா.
அக்கா வீட்டு போனால் பார்த்தல, அப்போ 4G தான் கிடைக்குது.
ஐயோ Velangudi 5Gயா?
4G plus. போதும் போதும்.
ஏண்ணா ஏண்ணா
ஆமாட்டாங்க ஆமாட்டாங்க. வாய்ப்பு இல்லையே, வாய்ப்பு இல்லையே.
சக்கட்டி எவ்வளோ புதுப்பு. Bye see you.
Hi மான்கோ, குட் மார்னிங். மேலே ஏத்துறா. மொட்டை மொட்டை சப்தம். ஏன்னா என்னடா வந்து
அது நான் உங்கள் நைன்டிஸ்க்கு ஏன்டா இப்படி ஆளுகளை ஏமாத்துறீங்களே ஏமாத்துறீங்களே பண்ணனா
உங்ககிட்டே உங்ககிட்டே இவன்கிட்டே ஆ இருக்கு.
என்ன சொன்னேன்?
எந்தெல்லாம் பேசல. நேரம் ஆயிட்டு பாய்.
பாய் அப்படியே ஹார்ட்டு குத்துதே, பாய் அப்படியே ஹார்ட்டு குத்துதே.
ஏங்க 8 மணிக்கா காலேஜ்? ஏங்க 8 மணிக்கா காலேஜ்? ஓ 8 என்ன Priya Priya Muthu Priya.
சாயங்காலம் evening.
Muthu Priya.
சாயங்காலம் evening.
Evening 4 o'clock live.
மஞ்சள் சட்டை உங்களுக்கு தெரிஞ்சதுக்கு வாய்ப்பு இல்லை.
வாய்ப்பு இல்லை.
இல்லைடா, அந்த கமெண்ட் இப்போ தான் வருது.
என்ன?
ஹலோ.
9:30க்கு தான் காலேஜ் போகிறீங்களா?
நான் கேட்கல. இந்த முதலமைச்சரே வந்தான். முடியலை சாமி, நெட்வொர்க் சரி பாருங்க, சரி பாருங்க.
முடியலையா? முடியலையா?